பாரம்பரியம், குரு பரம்பரை அப்படின்லாம் சொல்லிட்டு வரும்போது ஜெகத்குரு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும்போது ஆதிசங்கரர் பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னாக்கா எல்லாருக்குமே அது இன்னும் தெளிவாக இருக்கும்.
ஆதிசங்கரர் சாட்சாத்து தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம், பரமேஸ்வர ஸ்வரூபம். இப்போ எவ்வளவு இந்த பௌதிக உலகத்துல லௌகீக உலகங்கள் சீர்கெட்டு போய் செம்மைப்படுத்துறதற்கு யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி மே பாரதா அப்யுக்தானாம் அதர்மஸ்ய அப்படிங்கிற வாக்கிய பிரகாரம், அதுவும் கிருஷ்ணன் சொன்னதுதான். அவ அவ தன்னை உருவாக்கிக்கிறான். அப்படி சிவகுரு ஆர்யாம்பாள் தம்பதியினருக்கு சிவப்பிரசாதமாக சிவ கடாட்சமாக சாட்சாத் பரமேஸ்வரனே வந்து அவதரித்து கர்ப்பவாசம் பண்ணி பிறந்தார். இதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்னு முடியாது. அந்த ஆதிசங்கர பகவத்பாதாள் பண்ணின கிரந்தங்கள் அளவிற்கு அதை எண்ணிக்க முடியாது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டோம்னா, ஒரு ஸ்லோகம் தெரிஞ்சிட்டாலே போறோம்னா நம்ம சைலண்ட் ஆயிடுவோம், நாம சங்கராச்சாரியார் ஆயிடுவோம். எப்படி அவர் வாரி இறைச்ச அத்தனை ஸ்லோகங்கள் சோஸ்திரங்கள் அடே அப்பா கணக்கில் நம்ம கிடைச்சது கொஞ்சம் தான். இந்த வேதங்கள்லாம் கொஞ்சம் தான் கிடைச்சிருக்கிற மாதிரி தான் அது. யாரு அவாவுக்கு பின்னாடி கூட சிஷ்யால் சொல்லதை கேட்டு ஏதோ ஓட்டு ஓலைச்சுவடிகளிலேயோ ஏதோ எழுதி கேட்டு இப்படி வந்தது தானே அது. அதுல இடைச்சல்கள்லாம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அப்படி எல்லாம் இல்லை. சாட்சாத்து அந்த பரமசிவனாரே அவதாரம் பண்ணினதுனாலதான் இவ்வளவு இன்னல்களையும் பயகிருதகா பயநாசனகா, அவரேதான் குரு, அவரே தான் பிரம்மா, அவரே தான் விஷ்ணு, அவரே தான் சிவன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ. அவர் ஈஸ்வரன் என்ன அர்த்தம்? ஆளுமை படைத்தவர். அதனால அவர் காலத்துல அது 2534. இப்பவும் இந்த பெரியவா ஸ்ரீமடத்துக்கு விஜயம் பண்ணும் போது உடனே ஆதிசங்கர பகவத் முதல் ஒரு பண்டிகை, முதல் திருநாள் ஆதிசங்கருடைய அவதார திருநாள் அப்படி வந்து அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நாம பண்ண பாக்கியம். இது போய் அவர் எப்படி வந்தார், என்ன பரம்பரை, அது அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. அவர் போதித்த கருத்துக்கள் அத்தனையும் கண்டனம் பண்றார். வேண்டாதது ஈஸ்வரவாதம் நிரீஸ்வரவாதம் அத்தனையும் பண்ணி வைதீக மார்க்கத்தை ஸ்தாபிச்ச அந்த முதல் குரு ஆதிசங்கர பகவத்பாதாள ஸ்மரிக்காமல் வேற மதஸ்தர்களை ஸ்மரிக்க முடியும். எல்லாருக்கும் வழிகாட்டி அதனால அவர் பிரகாசிக்கிறார். அவருடைய உற்சவத்தையும் இவருடைய சன்னியாச ஸ்வீகாரமும், முதல்ல இவர் சன்னியாச ஸ்வீகாரம் பண்ண வரக்கூடிய பெரிய நிகழ்ச்சி ஆதிசங்கருடைய அவதார தினம். நாமெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம், அனுபவிப்போம்.
இந்த விஸ்வாவசு வருடத்துக்கும் இந்த புது பெரியவா இப்ப நமக்கு கிடைக்கிறதுக்கும் ஏதாவது சம்பந்தப்படுத்திக்கலாமா?
நிச்சயமாக இருக்கு. அதாவது ஒரு நிகழ்ச்சியை நாம எப்படி எடுத்து பார்க்கிறோம், விஸ்வம்னா உலகம், வசுன்னா ஐஸ்வர்யம்னா அவ்வளவுதான். விஸ்வாவசு ஐஸ்வர்யம். இங்க ஐஸ்வர்யம்ங்கிறது என்னன்னா தெய்வ அனுகிரகம். ஒரு மனுஷனுக்கு தெய்வ அனுகிரகம் எப்படி கிடைக்கும்? மனுஷத்துவம். விவேக சூடாமணி சொல்லிட்டே போறார், அரிது அரிது மாண்டதா பிறத்தல் அரிது.
ரைட்.
நீங்க ஐஸ்வர்யம்னா ஏதோ இந்த பேங்க்ல இருக்கக்கூடிய IFS கோடு அதெல்லாம் சொல்லிட்டு லௌகியமா இருக்கு, அது இல்லை. மன தெளிவே. அதான் சொன்னார், குருவின் திருமேனி காண்டல் தெளிவு. ஒருவனுக்கு மனது தெளிவாயிட்டதுன்னா ஏன்னா அவ்வளவு கலக்கத்துல அவ்வளவு குழப்பத்துல என்ன பண்றது என்ன செய்யறது இல்லாம போது இந்த குருமார்கள் எல்லாம் வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை இந்த உலகத்திற்கு ஒரு வசு, வசுங்கிறதுக்கு பூமி தாயிலிருந்து சொல்லிட்டே போலாம். வசு ருத்ரா ஆதித்யாள் அப்படியெல்லாம் சொல்லுவான். நமக்கு வேண்டியது க்ஷேமம். நமக்கு வரக்கூடிய க்ஷேமம் இன்னொருத்தரை பாதிச்சு கூட வரக்கூடாது. அங்கதான் இந்த தெய்வ கடாட்சம் குரு கடாட்சம் எங்க வருதுன்னா, எனக்கு வரக்கூடிய ஐஸ்வர்யங்கள், தனம் தானியம், புத்திரர்கள் பௌத்திரர்கள் எல்லாமே இன்னொருத்தரை வேதனைப்படுத்தி வரல, அந்த குருவின் பார்வை மூலியமாக. என்ன பார்வை ஒன்றே போதுமே அப்படின்லாம் பாடுவா. ஏன்னா குரு கடாட்சம், நல்லதை பார்க்க வேண்டும். அவங்களுக்கு என்ன அனவரதமும் நாம நன்னா இருக்கணும், லோகம் நன்னா இருக்கணும். அதனாலதான் அவர் லோக குரு. இந்த ஜெகம் நன்னா இருக்கணும். அவர் எவ்வளவு கவலைப்படுறார் பலபெரிவா தெரியுமா? அது கொஞ்சம் அணுக்க தொண்டர்களா இருந்தா தான் தெரியும். எப்போ தூங்குறா, எப்போ அவருடைய ஆகாரங்கள் எப்போ எடுத்துக்கிறா, பூஜை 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 6 மணி நேரம் 8 மணி நேரம். அசாத்திய சாதக சுவாமின்னு சொல்றோம் ஆஞ்சநேயரை. சாட்சாத் குருமார்கள் எல்லாம் ஆஞ்சநேய ஸ்வரூபம், ஜிதேந்திரியாள். அவளுக்கு தூக்கம் வராதா? உடம்பு வலிக்காதா? எத்தனை சிரமத்தையும் தாங்கிண்டு நமக்கு அனுகிரகம் பண்றான்னா இதனுடைய பெருமையெல்லாம் வாயால சொல்ல முடியாது. அவ வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்துல இந்த விஸ்வாவசு வருடத்துல 42 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாலபெரிவா குழந்தை அந்த சன்னியாச ஸ்வீகாரம் பண்ணிக்கக்கூடிய தினத்துல நமக்கு கலந்துக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. இப்பவாது இது மீடியாக்கெல்லாம் ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கா. அன்னைக்கு எல்லாம் ரேடியோல சொல்லி கேட்டு நாம தரமணியில இருந்தோம். நம்ம நண்பர்கள் 2-3 பேரோட, ராமநாதன் ஒருத்தர், ராமமூர்த்தின்னு ஒருத்தர், இன்னொரு ரமேஷ்னு ஒருத்தர்லாம். அப்பெல்லாம் காசே கையில கிடையாது. 83ல பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி போய் அது பெங்களூர் ரோடுல இறங்கி மடத்துக்கு அங்கிருந்து 3 மைல் நடந்தே போய் ராத்திரி எங்க படுத்துட்டு காத்தால இருந்தது குளிச்சுட்டு காமாட்சி கோவிலுக்கு வந்து அந்த இதுல கலந்துட்டோம்.
எந்த சுவாமிகளுடைய?
பாலப்பெரிவாளை பத்தி பேசுறேன். விஜய் 42 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன இந்த குரு வாழாவட்டம் சொல்லுவாளோ இல்லையோ, 12 வருஷம் இருக்கிற மாதிரி.
விஜயேந்திர சரஸ்வதி சுவாமி. ஓ, ஆமா.
இப்போ நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் 42 ஆண்டுகளுக்கு பிறகுனா இது 4 2 6 சுக்கிரன்.
ஏன்னா இந்த வசு சொன்னேனோ, வசு ஐஸ்வர்யம், போகம்.
ஆமா.
ஒரு மனிதனுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கணுமே. அவன் தன்னை மறந்து தன் சுகத்தில் தன் ஆனந்தத்தில் இருந்து யாரையுமே சன்னியாசியா போக சொல்லல. கிரகஸ்தாசிரமம் தான் பெஸ்ட். இல்லை, இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா, இவருக்கு உணவு கூட கொடுக்கணும்னா கூட ஒரு கிரகஸ்தன் தான் சமைச்சு போடணும். இவாளுக்கு இவாள் அக்னிட்டியே போக முடியாது. கிரகஸ்தனா நாமெல்லாம் மடத்துக்கு, ஸ்ரீமடத்துக்கு நம்மளுடைய நியாயமான உழைப்பில் கிடைத்த திரவியங்களை கொண்டு அங்க சமர்ப்பிக்க வேண்டும். அது குரு கீழகம்ங்கிறதுல சொல்லுவா, உன்னுடைய சம்பாத்தியத்தை 5 பாகமா பண்ணி உன் குடும்பத்துக்கு கொண்டு வச்சுக்கோ, போது குருக்கு ஒரு பாகம் கொடு அப்படின்னு சொல்லுவா. நூல்கள் நமக்கு நிறைய வழக்கங்கள் கொடுக்கின்றன. அப்படி அவர்கள் நம்மிடத்தில் அதை பிக்ஷை என்று சொல்வார்கள். நாம பிக்ஷை பிக்ஷா வந்தனம் என்று சொல்ல வேண்டும். காத்துன்னு இருக்கணும். குரு வந்து நம்மகிட்ட பிக்ஷை பண்ணி வை, ஆஹா எப்போ கூப்பிடுவார், எப்போ வருவாரோ, எந்த கலிதீரன்னு சொல்றோமோ இல்லையோ, அது மாதிரி நாம தான் அந்த சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த விஸ்வாவசு வருடம்னு சொன்னேலே நமக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து ஒரு குருவை நமக்கு அன்னைக்கு ஜனனம் பண்ண வச்சு இந்த காலத்துல வாழ்றவா அத்தனை பேரும் அவ்வளவு பாக்கியவான்கள்னு நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ 42 வருடங்கள் கழித்து இன்னைக்கு ganeshasharmadravid அப்படிங்கிற அந்த திருநாமம் இப்போ மாறப்போறது. ஒரு புதிய நாமகரணம் சூட்டப்பட போறது. அந்த புது பெரியவா வரப்போறா. இந்த இத்தனை வருடங்கள் அப்படின்னு ஒரு பெரியவாளை நம்ம இங்க சங்கரமடத்துல இது பண்றதுக்குன்னு ஏதாவது இருக்கா? அது மாதிரி நியமங்கள் இருக்கா?
கலாக்காஷ்டாதி ரூபாணி பரிணாம பிரதாயினி விஸ்வசோபரோ தேவி நாராயணி நமோஸ்துதே. காமாட்சி என்னைக்கு அந்த பீடா இப்போ அலங்கரித்துக் கொண்டிருக்கிற பீடாதீஸ்வரருடைய மனசுல புகுந்து சொல்றாளோ அன்னைக்கு. இதுக்கு காலமெல்லாம் கிடையாது, இத்தனை வருஷங்கள்லாம் கிடையாது. சின்ன குறுகிய காலங்கள் எல்லாம் மகாபெரிவா வந்திருக்கா அப்படின்னு அந்த அதெல்லாம் செவிப்படி செய்தி எல்லாம் கேட்டிருக்கோம். நான் 1953ல பிறந்தேன், 54ல புதுப்பெரிவா வந்துட்டா. அப்போ இது இவ்வளவு நாள் எல்லாம் இல்லை. அவர் 1907லன்னு சொல்றா, அவர் சன்னியாச ஸ்வீகாரம் பண்ணது மகாபெரிவா சொல்றா. அவங்க அதுல பார்த்து 34 வருஷம் பார்த்தா எத்தனை வருஷம் இருக்கு?
ஆமா,
27 வருஷம் இருக்கு இல்லையா? கரெக்டா கணக்கு?
7.
1954 தான் அவர் இவர் புதுப்பெரிவா வரா. அப்ப இந்த 54க்கும் 7க்கும் உண்ட வருஷ கணக்குகள் 47 வருஷம் கிட்ட இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ 42 ஆயிருக்கு. இப்போ புதுப்பெரிவா மடத்துக்கு வந்து 1954 வந்தார், 83ல இவர் வந்துட்டார், 29 ஆண்டுகள்ல வந்துட்டார். இதெல்லாம் நமக்கு தெரியாது. இது நம்முடைய ஒரு புத்திசாலித்தனத்தை வச்சுட்டு இத்தனை ஆண்டுகள் அதெல்லாம் அவதாரம் தான். எப்பனாலும் அவ அவதாரம் பண்ணுவா, எப்பனாலும் மடத்துக்கு வந்து அவ அலங்காரம் பண்ணுவா. ஆனால் நாம என்ன தெரிஞ்சு கொள்ளணும்னா, அதெல்லாம் குரு பிரசாதம். குஹ்யாதி குஹ்யம், சிலதெல்லாம் ரகசியம். நமக்கு வேண்டியது என்ன? க்ஷேமம். இத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு இது என்ன அரசியலா? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் மாற்றம், ஆஹா இதெல்லாம் கிடையாது. அவர் ஆச்சாரியாளா நம்ம நியமிச்சுதாச்சுன்னா அவ ஆச்சாரியார் கடைசி பரியந்தம் ஆச்சாரியாள். அவ நமக்கு அனுகிரகம் பண்றதுக்குனே அவ வந்து நமக்கு கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி உற்றார் உறவினர்கள், ஒரு பாட்டே உண்டே, உற்றார் வேண்டேன் உறவினர்கள் வேண்டேன் எல்லாம் இருக்கே, அதை கடைபிடிக்கிறான்னா நம்ம வெறும் தேவாரம் திருவாசகம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னா பாட்டு அர்த்தத்தோட விடப்படாது. அதை எல்லாம் இந்த மகான்கள் கடைபிடிக்கிறார்கள். கடைபிடிச்சு அவளுக்கு என்ன, இந்த லோகம் சர்வேஜனாக சுகினோ பவந்து, இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும். பெரியவா இவ்வளவு கவலைப்படுறாங்கிறதுல தான் சொன்னேன், திருப்பி திருப்பி சொல்றேனே, எனக்கு தெரியும். அப்போ நாமளும் அவளுடைய எண்ணங்களுக்கு தகுந்தபடி தர்ம வழியில் அறவழியில் அவ நமக்கு பிரச்சாரம் பண்ணி காமிக்கிறான். இப்போ பாலபெரிவாளுக்கு போய் பூஜை பண்ணணும்னு என்ன விஷயம்? அவர் பூஜை பண்றதை பார்த்து பார்த்து நாமும் பண்ணணும். உதாரணத்துக்கு என் மனைவி என்ன பண்ணுவா, ஆச்சாரிகள் சுவாமிகள் பூஜையெல்லாம் அந்த இதெல்லாம் பார்த்தா அதே மாதிரி நம்ம மாத்தல் பண்ணணும்பா. ஒருத்தர் பண்ணி பார்க்கும் போது ஒருத்தர் பண்றானுங்கிறது இல்லை, அதுல என்ன நல்லது இருக்கு, என்ன கடைபிடிக்கலாம், என்ன செய்யலாம். அப்போ 24 மணி நேரமும் நம்முள் நமது குருநாதர் இருந்து நம்மளை இயக்குகிறார். அடுத்த கேள்வி கேட்கலாம், ராத்திரி தூங்கும் போதெல்லாம் எங்க வர்றாருன்னு. சிவபுராணத்தில் சொல்றார், நள்ளிரவில் நட்டம்பயிலும் நாதனை நீ தூங்கும் போது உள்ள ஒண்ணு நடக்கிறது ஐயா. இருதயம் சத்தம் போடுறதோ இல்லையோ, டாக்டர் ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்க்கும்போது ஏதோ சத்தம் கேட்கறதே, அது யார் பண்றா? குரு பண்றார். அவர்தான் பிரம்மா, திருப்பி திருப்பி அவர்தான் விஷ்ணு, அவர்தான் சிவன். இவன் 3 பேருடைய அமைப்பு தான் நமது குருமார்கள். இந்த பார்வையில் நாம் பார்க்க வேண்டும், நலம் பெற வேண்டும்.